நான் நம்முடைய அன்பு தலைவர் குறித்து ஒரு கவிதையோடு வந்திருக்கிறேன் அந்த கவிதையோடு என் பேச்சு நிறைவடையும் பிறந்த நாளிலும் உன்னை வாழ்த்திட சிறந்த தருணம் வாய்த்திடவில்லை பிறந்த நாளிலும் உன்னை வாழ்த்திட சிறந்த தருணம் வாய்த்திடவில்லை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வாழும் வேலுமாய் வந்திடும் பகைகள் ஆட்சிக்கு வந்த அன்றே கொடுங்கோல் ஆட்சி புரிந்தது கொரோனா எனும் நோய் இறுக்கம் முகத்தில் இரக்கம் நெஞ்சில் உறக்கம் இன்றிய உழைத்தாய் தலைவா இருக்கம் முகத்தில் இறக்கம் நெஞ்சில் உறக்கம் இன்றிய உழைத்தாய் தலைவா கொடிய நோயில் வாடிய மக்களை கடிதில் சென்று கண்டாய் நேரில் காப்புடை அணிந்து களத்தில் இறங்கினாய் போய் புகுந்தாய் நீ அதே வார்டில் எந்த உடையை காட்டிலும் எந்த உடையை காட்டிலும் அன்று நீ அணிந்த அந்த உடைதான் அற்புதம் தலைவா அதற்கு பின்னும் ஆயிரம் சிக்கல்கள் எதற்கு வம்பென்று ஒதுங்கிடவில்லை எத்தனை எத்தனை எதிரிகள் முளைத்தார் எத்தனை எத்தனை இன்னல் விடைத்தார் அத்தனையும் தூள் தூடாக்கிவிட்டு அண்ணாவை போல் அமைதியாய் இருக்கிறாய் அத்தனையும் தூள் தூடாக்கிவிட்டு அண்ணாவை போல் அமைதியாயிருக்கிறாய் வாழ்வின் சுவைகளை மறந்தே நானும் சூழ்நிலை கைதியாய் ஆனேன் என்றும் வாழ்வின் சுவைகளை மறந்தே நானும் சூழ்நிலை கைதியாய் ஆனேன் என்றும் முதலமைச்சர் பதவியும் பொறுப்பும் தலையில் முட்கிரீடமாய் உறுத்துவதாகவும் அன்றே சொன்னார் அறிஞர் அண்ணா இன்றோ அதனை நேரில் பார்க்கிறோம் எக்கணமும் எப்பொழுதும் இத்தமிழகத்தின் மக்களையே உன்னெஞ்சம் நினைத்திருக்க எப்போது சிரித்தாய் எங்கள் தலைவனே எப்போது சிரித்தாய் எங்கள் தலைவனே எப்போதாவது எங்கள் மழலைகள் அப்பா என்றுனை அழைத்திடும் அந்த அழகில் மட்டுமே மயங்கிச் சிரித்தாய் எப்போதேனும் எங்கள் மழலைகள் அப்பா என்றுனை அழைத்திடும் போதில் அப்போது மட்டுமே மயங்கிச் சிரித்தாய் இப்போதும் மேடைக்கு வாழ்த்த வரவில்லை இப்போதும் மேடைக்கு வாழ்த்த வரவில்லை எப்போதும் இல்லாத ஒப்பேதும் இல்லாத ஒன்றன் பின்னால் எப்போதும் சிப்பாயாய் நிற்போம் என்ற உறுதிமொழி சொல்வதற்கே ஓடி வந்தேன் இப்போதும் மேடைக்கு வாழ்த்த வரவில்லை எப்போதும் சிப்பாயாய் உன் பின்னால் நிற்போம் என்று உறுதிமொழி சொல்வதற்கே ஓடி வந்தேன் களத்திலேயே உன் கால்கள் நிற்பதால் களத்திலேயே உன் கால் கால்கள் நிற்பதால் கழுத்துக்கு மாலை கொண்டு வரவில்லை எங்களில் ஒருவராய் நீங்கள் இருப்பதால் உங்களை தனித்து வாழ்த்திடவில்லை இந்தி திணிப்பு மற்றும் தொகுதி மீ மறுசீரமைப்பு இந்தி திணிப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு என்றே இன்று அணிவகுத்திருக்கும் ஆறா துயர்களை அணிவகுத்திருக்கும் ஆரா துயர்கடை துணிவுடன் எதிர்க்கும் முன்பின் நிற்போம் உயிராம் மொழியை காத்திட உயிராம் தமிழை காத்திட எங்கள் உயிரையும் தருவதாய் உறுதியேற்போம் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரர் என்னாலும் எவர்க்கும் அடிபணியார் என்றே அத்தனை உறுதியாய் நீ சொன்ன சொற்களை அத்தனை உறுதியாய் நீ சொன்ன சொற்களை சித்தராமையாவும் வழிமொழிந்திருக்கிறார் வடக்கு வாழ்ந்திட தெற்கு தேய்ந்திட அடக்கி ஆண்ட அக்காலங்கள் மறைந்தன அருந்தமிழ் நாடும் ஆந்திர கேரளம் கருநாடகமும் இனி கைகடை சேர்க்கும் அருந்தமிழ் நாடும் ஆந்திர கேரளம் கருநாடகமும் இனி கைகடை சேர்ப்போம் குமுறி அழுவது கோழைகள் வீடு குமுறி அழுவது கோழைகள் வீடு திமுறி எடட்டும் திராவிட நாடு திமிரு எடட்டும் திராவிட நாடு நன்றி வணக்கம்